ஒரு வம்சத்தின் முடிவு போலத் தோன்றியது அந்த தருணம். ஆனால் அதுவே இந்திய வரலாற்றின் மிகப்பெரிய காவியத்தின் தொடக்கமாயிற்று. சந்திரவம்சம் அழிவின் விளிம்பில் இருந்தது. ஒரு தாயின் நம்பிக்கையும் ஒரு முனிவரின் அருளும் மூன்று குழந்தைகளாக இந்த உலகில் பதித்தது. பின்னர் ஒரு நாட்டின், ஒரு யுகத்தின், ஒரு யுத்தத்தின் விதியாக மாறின. இது மூவர் தோற்றம், மகாபாரதத்தின் முதல் அத்தியாயம். மாலை நேரம் அழகாய் விரிந்திருந்தது. அந்திமகள் மேலை வாயிலில் வந்து செவ்வண்ணக் கோலங்களைப் பரப்ப உலகம் ஒரு புனிதக் கனவு போல் தோன்றியது. ஆனால் வீட்டுமன் மட்டும் சோர்ந்த மனதுடன் கங்கை கரையில் அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் இயற்கையின் அழகை காணவே இல்லை. உள்ளம் முழுக்க சிந்தனையில் மூழ்கியிருந்தான். அந்த சிந்தனை ஒரே ஒரு கேள்வி: நான் நித்திய பிரம்மசாரி. என் தம்பி சந்ததியின்றி இறந்துவிட்டான். சந்திரவம்சம் என்னோடு முடிந்துவிடுமோ? இதுவே அவனை நெரிக்கும் சோகம். விசித்திர வீரியனின் மரணத்தையும் சகித்தான். ஆனால் வம்சம் அழியும் எண்ணத்தை மட்டும் தாங்க முடியவில்லை. அதே தவிப்பில் அவரது தாயும் சிற்றன்னையாகிய பரிமளகந்தியும் இருந்தாள். இளமை அழகு மாறாத நிலையில் மங்களமின்றி கவல்கின்ற அம்பிகை அம்பாலிகையை பார்த்தபோதெல்லாம் வீட்டுமனின் உள்ளத்தில் ஒரே பயம். சந்திரவம்சம் முடிந்துவிட்டதோ? அன்று சிற்றன்னை அவனிடம் ஓர் அதிர்ச்சிகரமான பரிந்துரை சொன்னாள். மகனே, வம்சம் வளர சகோதரரின் மனைவியை நீயே மணந்து கொள்ளலாம். வேதமும் நீதி நூல்களும் இதை அங்கீகரிக்கின்றன. வீட்டுமன் மறுத்தான். தாயே, என் விரதம் இதை அனுமதிக்காது. முனிவர்கள் வழியாகவே உங்கள் ஆசையை நிறைவேற்றுங்கள் என்றான். அதற்கு அவள் பதில், அப்படியானால் பராசர முனிவரின் அருளால் பெற்ற என் மகன் வியாசர் இருக்கிறார். அவரிடம் வேண்டினால் விசித்திர வீரியனின் மனைவியர் மக்கட்பேறு பெறுவர். வீட்டுமன் ஒப்புக்கொண்டான். வியாசரின் அருள் மூலம் சந்திரவம்சம் மீண்டும் தழைக்குமென்றால் அது நம் பேறு. மாலையில் வீசிய காற்றோடு வியாசர் வந்தார். அம்பிகை அம்பாலிகை இருவரையும் அருளுடன் ஏற்று மூன்று புதல்வர்களை அளித்தார். திருதராட்டிரன், பாண்டு, விதுரன். திருதராட்டிரன் குருடன், பாண்டு வெண்மை உடல், விதுரன் அறிவிலும் அழகிலும் சிறந்தவன். ஆனால் ஒரே உண்மையான செய்தி, வம்சம் தொடர்ந்தது. காலம் வளர்ந்தது. திருதராட்டிரன், பாண்டு, விதுரன் மூவரும் வலிமை, அறிவு, ஒழுக்கத்தில் முத்து போல் திகழ்ந்தனர். வீட்டுமன் அவர்களை தன் கண்களைப் போல வளர்த்தான். கல்வி, கேள்வி, படைப்பயிற்சி அனைத்திலும் முன்னோடியாக உருவாக்கினான். அவர்களுக்கே குருவாக இருந்து குருகுலத்தின் எதிர்காலத்தை செம்மையாக்கினான். இந்த உணர்வே அவனுக்கு தளராத ஊக்கம். பருவம் வந்ததும் திருதராட்டிரனுக்கு முடிசூட்டினார். பாண்டுவை சேனாதிபதியாக நியமித்தார். விதுரனை அமைச்சராக நியமித்தார். திருதராட்டிரனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய தருணம் வந்தது. காந்தார நாட்டு மன்னனின் மகள் காந்தாரி தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருதராட்டிரன் குருடன் என்பதைக் கேட்ட மன்னன் தயங்கினார். அதை காந்தாரியிடம் கூறியபோது அவளின் பதில், விதி என்னை இவ்வழியே அழைக்கிறது. கணவன் குருடனெனில் என் கண்களும் அவனுடன் இருள் வாழட்டும்.
திருமண நாள் வந்தது. கணவனின் துயரத்தை பகிர காந்தாரி தன் கண்களை பட்டுத் துணியில் மூடிக்கொண்டாள். அவளது தியாகத்தை நாடு முழுவதும் புகழ்ந்தது. அவளின் உள்ளத்தில் ஒரு தெய்வீக நுண்மை மக்கள் உணர்ந்தனர். திருதராட்டிரனின் திருமணம் முடிந்த சில நாளில் வீட்டுமனுக்கு மற்றொரு சிந்தனை, பாண்டுவின் திருமணம். அதற்குள் குந்திபோச மரபில் பிறந்த பிரதை குந்தி பற்றி அவன் எண்ணினான். அவளே பாண்டுவின் வாழ்க்கை துணைவியாக வேண்டுமென தீர்மானித்தான். குந்தி அழகு, ஞானம், சாமர்த்தியம் ஆகியவற்றால் சிறந்து விளங்கியவள். குந்தியின் கன்னிப்பருவ வரலாறு, அவளுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம், இந்த கதையின் அடுத்த அத்தியாயமாகத் திகழும். அதை நாமும் விரைவில் காணப்போகிறோம்.